கொளத்தூர் தொகுதியில போன முறை மக்கள் திண்டாட்டம், மக்கள் பெரும் திண்டாட்டம். கைப்புண்ணு கரணதுக்குங்கிற மாதிரிதான் கணக்கு. ஒரு 5 திட்டத்தை வச்சு இவங்க ஆட்சி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க 4.5 வருஷத்தை. கூவம் நதிக்கரையை வந்து சுத்தம் பண்றோம் சுத்தம் பண்றோம்னு ஆண்டுதோறும் பணத்தை ஒதுக்குறீங்க, அப்புறம் பதுக்குறீங்க.
மினிமம்
இப்படி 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 இப்படின்னு அவ்வளவு தார் ரோட போட்டு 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 ரோட நாசமாக்கி ஏங்க இந்த மாதிரி மறுத்துருக்குறாங்களே. கெட்டிக்காரன் புழுவு கூட 8 நாளைக்கு தாங்கும், திமுக காரன் புழுகு நாங்கள் அரை மணி நேரத்துல முடிஞ்சு போச்சுன்னு கேட்டதுக்கு ஏன் உங்களுக்கு கொள்முதல் பண்ண உங்களுக்கு என்ன வலிக்குது? கேட்டா லாரி இல்லை, எங்களுக்கு இடம் இல்லை. இடம் இல்லைன்னா எத்தனை நாளா என்ன கிழிச்சிங்க? கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மூணு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்க சொல்லக்கூடிய கூகுளுடைய எப்படி எங்க இங்க வரப்போகுது, அதுக்கெல்லாம் சேர்த்து தான் 4000 கோடி. நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா இந்த வடிகால் பணிக்கு அப்புறம் 4000 தப்பு கணக்கு போட்டீங்க. நீங்க திமுக மீது தப்பு கணக்கு போட்டு நாங்க கொடுத்த வாக்குறுதி 90% நிறைவேற்றணும்னு அவங்க சொல்றது அது திமுகவோட தப்பு கணக்கா இருக்கலாம், உண்மையான கணக்கு அது இல்லைன்னு அவர் தான் சொன்னார், நாம சொல்லல. கிரவுண்ட் ஃப்ளோர்ல தண்ணி வந்துடும் மக்கள் முடிவு பண்ணிட்டான், கண்டிப்பா இவங்க நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. விவசாயம் Tamil நடக்கக்கூடாது, எல்லாரும் கார்பரேட் முதலாளி கிட்ட அடிமையா வேலை செய்யணும், கைக்கூலியா இருக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். இதே இப்போ எடப்பாடி கே பழனிசாமி கேட்டாரு, ஏங்க வெளிநாட்டு முதலீடு பண்றீங்களே வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டாரு. என்ன தப்பு இருக்கு?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம் ராம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். 4000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் நம்ம சென்னை மேயர் பிரியா மேடம் சொன்ன அந்த காட்சிகள் தான் ஞாபகத்துக்கு வருது. 95% ஆயிடுச்சு, 98% ஆயிடுச்சு. அமைச்சர் ஏவாவேல் அவர்கள் 100% புறநகரெல்லாம் ஆயிடுச்சுன்னாங்க. ஆனா இன்னமும் தண்ணியை வெளியேற்றுவதற்கு மோட்டார் தயாரா இருக்குன்ற விஷயம் தான் வந்திருக்கு. தொடங்கின சில நாட்கள்லயே சென்னையில வெள்ளம், மேல் மாடிக்கு போறாங்க, அதாவது கீழே இருக்கிறவங்களாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறாங்கன்ற மாதிரி செய்திகள். இதை எப்படி எடுத்துக்கிறது? மக்கள் பணம் 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கு.
இல்ல சிறப்பு பண்ணிருக்காங்க. எப்படி பண்ணணும்னு சொல்றீங்க? 2-3 போட் நினைச்சு பாத்தீங்களா நீங்க?
ம்
போட்லாம் தயார் நிலையில இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி நகர்ல வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. வந்திருக்குமா, உடனே இப்ப மோட்டர் எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மோட்டர் வாங்கியிருக்காங்க, போட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் விளம்பர பலகைகள் அடிச்சிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நீங்க கணக்கை மிஸ் பண்றீங்க.
ம்
விளம்பர பலகைகள்லாம் அடிச்சிருக்காங்க, பதாகை அடிச்சிருக்காங்க. அம்மையார் துர்கா ஸ்டாலின் போட்டோ போட்டு கூட பதாகை அடிச்சதா தகவல்கள்லாம் வருது. அப்ப அந்த போட்டோ, அப்ப பேனரு, ஃபிளக்ஸ் அடிக்கிறது, அதுக்கெல்லாம் செலவா இருக்கும்ல.
ம்
அதுக்கெல்லாம் சேர்த்து தான் 4000 கோடி. நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா இந்த வடிகால் பணிக்கு அப்புறம் 4000 நினைச்சு தப்பு கணக்கு போட்டீங்க. நீங்க திமுக மீது தப்பு கணக்கு போட்டீங்க.
ம்
ஏன்னா நாம சொல்லல, திமுகவினுடைய இந்த கூட்டணியில் திகழக்கூடிய மரியாதைக்குரிய சண்முகம் தோழர் சொன்னாங்க, நாங்க கொடுத்த வாக்குறுதி 90% நிறைவேற்றணும்னு அவங்க சொல்றது அது திமுகவோட தப்பு கணக்கா இருக்கலாம், உண்மையான கணக்கு அது இல்லைன்னு அவர் தான் சொன்னார், நாம சொல்லல. திமுக கொடுத்த வாக்குறுதியிலேயே எவ்வளவு நிறைவேற்றிருக்குங்கிறது வெள்ளிடை மலை போல நமக்கு தெரியுது. கைப்புண்ணு கணக்குங்கிற மாதிரிதான் கணக்கு. ஒரு 5 திட்டத்தை வச்சு இவங்க ஆட்சி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க 4.5 வருஷத்தை. அப்ப அந்த மாதிரிதான் நீங்க பார்க்கணும். நீங்க 4000 கோடி எங்கன்னு கேட்டீங்கன்னா எங்க இருக்கணும் உலகத்துக்கே தெரியுமே 4000 கோடி எங்க இருக்குன்னு.
பொதுவா திட்டங்கள், அதுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதி, அதில் ஊழல் நடைபெற்றிருக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் முன் வச்சு அப்படின்னம்னா ஓரளவுக்கு மக்கள் புரிஞ்சிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் கிடைக்கும். ஆனா இந்த விஷயத்துல ஒரே நாள்ல அதிகப்படியான, அதாவது வரலாறு காணாத மழைப்பொழிவு, மேக வெடிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா திடீரென்று வெள்ளம் வந்தது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி 4000 கோடி ரூபாய் பண்ணணும். ஆனா அது திடீரென்று மழை வந்ததுனால மக்களுக்கு இந்த பாதிப்பு, மற்றபடி யாரும் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி காரணங்கள் சொல்லலாம். சோ அதுல இருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பருவமழை 2025 பருவமழை எப்படி எதிர்கொள்ளுங்க, டிசம்பர் வரைக்கும் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு டிசம்பரும் சென்னை வாசிகளுக்கு ஒரு பெரிய கண்டம் மாதிரி தான் இருக்கு. எப்படி கடந்து போவோன்ற ஒரு பயம் இப்பயே வந்திருக்கு.
இல்ல என்னன்னா கரெக்ட், நீங்க டீசருக்கே இவ்வளவு புலம்பு விட்டா அப்படி, இன்னும் நீங்க ட்ரைலர் இருக்கு, மெயின் பிக்சர் இருக்கு, கிளைமேக்ஸ் இருக்கு. நாமெல்லாம் போன ஆண்டு நம்ம பார்த்தோம் எப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மழைநீர் வடிகால் பணியை வந்து இந்த அரசாங்கம் செஞ்சாங்க அப்படின்னு. அதுவும் நான்லாம் எங்க ஊடகத்தின் சார்பா கொளத்தூர் தொகுதிக்கே போனேன், இந்த முறையும் போவேன். கொளத்தூர் தொகுதியில போன முறை மக்கள் திண்டாட்டம், மக்கள் பெரும் திண்டாட்டம். ஒரு பூக்கட்டுற அம்மாலாம் அழுது புலம்புனாங்க என்கிட்ட, நான் வட்டிக்கு வாங்கி ஒட்டுமொத்தமா கண்ணெடுத்துறேன், எல்லா காசும் போச்சுங்க அப்படின்னா. அப்போ கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் தொகுதியே என்ன அளவுக்கு இன்னைக்கு ஆக போகுதுங்கிறத நம்ம பார்க்கத்தான் போறோம். ஆனா ஒரு சின்ன மழைங்க, ஒரு 3 நாள் கூட பெருசா பெஞ்சிருக்காதுங்க, அதற்கே எவ்வளவு இடங்கள்ல தண்ணீர் தேங்கிச்சு, கால்வாய் வெளியில வந்துச்சு, மோசமான சூழல்ல பல இடங்கள்ல சாலை பராமரிப்பாளர் இருந்துக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். எதுக்கு ஒரு 3 நாள் பெய்த மழைக்கு? இப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய மழைக்கு இந்த அரசாங்கம் என்ன வேலை பண்ண போகுது? ஏன் இந்த அரசாங்கம் வந்து இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, டெபுட்டி சிஎம் வந்து ஒரு போட்டோஸ் போடுறாரு, உடனே போற மாதிரி காட்டுறாரு அப்படின்னா, நாங்களும் வேலை பார்க்கிறோம்ல, நாங்களும் செய்யறோம்ல, நாங்களும் களத்துக்கு போய் இது இப்ப போடக்கூடாதுங்க, இது நீங்க இப்ப போட்டுக்கூடாது. எல்லாம் ரெடியா இருக்கு பாருங்க, தண்ணியே வராது, எல்லாம் ரெடியா இருக்கு பாருங்க, தூர்வாரியாச்சு, குளத்தை தூர்வாரியாச்சு, ஏரியை தூர்வாரியாச்சு, நீர் போனா எங்க இடங்கள் இருக்குது, எங்க மக்களை பாதுகாக்கிற இடங்கள் ரெடி பண்ணியாச்சு, கிரவுண்ட் ஃப்ளோர்ல தண்ணி வந்துடும் மக்கள் முடிவு பண்ணிட்டான், கண்டிப்பா இவங்க நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க, நம்மளே மேல போய் செட்டில், அவங்க மக்கள் போய் செட்டில் ஆக போறான். ஒத்துக்கிற எல்லாத்தையும் அரசாங்கத்தால பண்ண முடியாது, அந்த மக்களும் அவங்க உணர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா நீங்க என்ன வேலை பார்த்தீங்க? அப்போ உங்க வேலையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது வெளிப்படையா தெரியுதா இல்லையா? இந்த விவகாரத்தின் மூலமாக ஒருத்தர் 95%ன்னாரு, ஒருத்தர் 100%ன்னாரு. 100% தண்ணி நிக்க கூடாது, ஏன் நிக்குது? அப்ப அடிப்படையில இவங்களுடைய பராமரிப்பு பணிகள் அப்படிங்கிறது 4000 கோடியில எத்தனை கோடி இவங்க செலவு பண்ணாங்கிறது பார்த்தாலே தெரியுது. போட்டு வாங்கின செலவா இருக்கும், போயிட்டு வந்த டிராவலுக்கு செலவா இருக்கும்.
போட்டு வாங்கலையே, அவங்க ரெண்ட் தான் எடுக்கிறாங்க.
அதுதாங்க சொல்றேன், எல்லாம் கணக்கு எழுதுறது தானே.
போட்டு மோட்டரு எல்லாமே ரெண்ட் தான் எடுக்கிறாங்க.
காசா பணமா? நம்ம வரி காசா ஒட்டுமொத்தமும் போகுது, எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
சென்னை நகரம் வந்து ஒரு திட்டமிடப்படாத நகரமயமாக்கல் நகரம். ரெண்டாவது கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கு, சில இடங்கள் கடல் மட்டத்திலிருந்து கீழே இருக்கு. அதாவது ஒரு பதில் சொல்ல முடியாத கேள்விகளாக இருந்தது அப்படின்னா இந்த பதிலை முன்வைக்கிறாங்க. ஆனா 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணும்போது அதை இந்த செய்ய முடியாது, இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தால் உண்மையிலே மக்களுக்கு நலன் இருக்குமா அப்படின்ற மாதிரியான அந்த புரிதல் இல்லாம அரசு செலவு செஞ்சிருச்சா அப்படின்றத தாண்டி திமுக அரசின் மேல மட்டுமே இந்த 4.5 ஆண்டுகள்ல மட்டுமே குற்றச்சாட்டு வைக்கிறது அப்படிங்கிறது ஊடகவியலாளரா அறமா இருக்குமா?
இல்ல, என்னுடைய பதில் என்னவா இருக்குன்னா, அதிமுக ஆட்சி காலகட்டத்துல இன்றைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்குத்தான் சென்னை இது போன்ற தத்தளிக்கும் நிலையை எதிர்கொள்ள போகிறதுன்னு போட்டாரு. அவர் போட்ட பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு திமுக ஆட்சியில வந்து இப்ப அவரே துணை முதலமைச்சராகவும் ஆயிட்டாரு. நிலைமை ஏன் மாறாம இருக்குது? அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி சென்னையில ஆண்டிருக்கிறாங்கல்ல. நான் ரெண்டு பேரையுமே தான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலகட்டத்துல, அம்மையார் JAYALALITHA வோட ஆட்சி காலகட்டத்திலையும் இந்த சென்னையை மேம்பாடு செஞ்சிருக்கணும். சரி, நீங்க அவங்களுக்கு மக்கள் பதிலடி கொடுத்துட்டாங்க, மக்கள் அவங்க தோற்கடிச்சிருக்கிறாங்க. இப்ப நீங்க வந்திருக்கிறீங்கல்ல, 4.5 ஆண்டுகள்ல நீங்கள் முன்னெடுத்த நடவடிக்கை என்ன? எத்தனை ஏரிகளை தூர்வாரி இருக்கிறீங்க? இதே நம்ம கூவம் நதிக்கரையை வந்து சுத்தம் பண்றோம் சுத்தம் பண்றோம்னு ஆண்டுதோறும் பணத்தை ஒதுக்குறீங்க, அப்புறம் பதுக்குறீங்க.
மினிமம் 500 crore ஒரு ஒரு வருஷத்துக்கும்.
ஒதுக்குறீங்க, அப்புறம் பதுக்குறீங்க. அது எவ்வளவு கோடியோ எல்லா கோடியும் ஒதுக்குறீங்க பதுக்குறீங்களே தவிர கிரவுண்ட்ல போய் என்ன வேலை பார்த்தீங்க? இன்னைக்கு நம்ம சைதாப்பேட்டையை தாண்ட முடியுமா? அந்த மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கான். இதுல பாதிக்கப்படுறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிய மக்கள், பாட்டாளி வர்க்க மக்கள் தான் பாதிக்கப்படுவான், சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க தான் கடை வச்சிருக்காங்க, கண்ணி வச்சிருக்காங்க, சின்ன சின்ன பொருட்களை வித்துக்கிட்டு இருக்காங்க, வியாபாரம் பண்றாங்க, தொழில் பண்றாங்க. தினசரி தொழில் பண்ணாதாங்க, கூலி வேலை பார்த்தாதாங்க அவங்களுக்கு சோறு. அவங்களுடைய வயிற்றுல மண்ணள்ளி போடுற வேலையை தானே இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப இதை தடுப்பதற்கு நடவடிக்கைகளை நீங்க முன்னாடியே எடுத்துருக்கணும். இன்னைக்கு நைட்டு போய் உட்காந்து ஃபோன் பண்ணி என்ன பிரச்சனை கேட்கக்கூடாது. இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடாது. அவங்க ஃபோன் பண்ணி பிரச்சனை இல்லை சார் எங்களுக்குன்னு சொல்லணும். ஆனா அப்படி இல்லையே, களம் வரும் வெளிப்படையா தெரியுது. அப்போ நடவடிக்கை இவங்க எடுக்கல, இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இல்லைங்கிறது வேற என்ன சார் உங்களுக்கு வந்து சாட்சியம் வேணும்?
இதுக்கு இன்னொரு சாட்சியம் என்ன அப்படின்னா, சமீபத்துல ஆந்திராவுல 1,33,000 கோடி அளவுக்கான கூகுளுடைய AI அந்த பிளான்ட்டை போட்டிருந்தாங்க. இப்போ இதுக்கு மெயின் காரணம் என்ன சொல்றாங்கன்னா, சுந்தர் பிச்சை Tamil Nadu டை சேர்ந்தவர், அவர் இங்க கொண்டு வரல அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. முதலமைச்சருடைய, ஆந்திர முதலமைச்சருடைய மகன் அதற்கான பதில் சொல்றாரு, இந்தியாவிலும் அவங்க முதலீடு பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டார். இப்ப என்ன அப்படின்னா, உள்கட்டமைப்பு வசதிகள், சாலை போக்குவரத்து மற்றும் இந்த மாதிரியான வெள்ள பாதிப்புகள்ல இருந்து பாதுகாப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா முதலீடுகள் தானாவே வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பொதுப்படையான கருத்து முன்வைக்கப்பட்டது. இந்த மாதிரியான நேரங்கள் அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் சென்னை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, அதுல இருந்து வரக்கூடிய செய்திகள், மக்கள் புலம்பக்கூடியது, அரசாங்கத்தின் மேல் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே அந்த முதலீடுகள் அப்படின்றது வரைக்கும் போய் சேருது. அந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கக்கூடிய அரசுக்கான ஒரு மக்களுக்கான பதிலா இதை நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல, அதை நோக்கி நகரும். அதை நோக்கி இல்லாம நீங்க சொல்றதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, இது not only about infrastructure development மட்டும் இல்ல, ஹெல்த் செக்டர், பாதுகாப்பு, நம்மளுடைய சுகாதாரத்துறையினுடைய சீர்கேட்டினுடைய உச்சகட்டத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ஆண்டு நம்ம இந்த டிசம்பர் மாசம் பார்ப்போம். அதே போல நீங்க சொல்லக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்டா இருக்கட்டும். இப்போ அண்மையில நம்முடைய தொழில்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய TR என்ன சொன்னாங்க, 15,000 கோடிக்கு 15,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட், 14,000 பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துருச்சுன்னு.
15, 14, 15,000 கோடி முதலீடு, 14,000 பேர் வேலை வாய்ப்பு.
ராபர்ட் வூ அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய இந்தியாவுக்கான ஒரு செயலாளர், செக்ரட்டரி நியமிக்கப்பட்டார். வந்து பார்த்துட்டு போனார் சிஎம். இவங்க வெள்ளக்காரங்களை பார்த்தாலே போட்டோ எடுக்கிற பழக்கம் இருக்கா இல்லைன்னு தெரியல. உடனே ஒரு போட்டோ எடுத்து போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சுன்னாங்க. உடனே அவர் பதறிட்டாங்க, ஐயோ நாங்க புது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியல. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு கேள்வியா கேட்கிறாரு, ஏங்க இந்த மாதிரி மறுத்து இருக்கிறாங்களே, கெட்டிக்காரன் புழு கூட 8 நாளைக்கு தாங்கும், திமுக காரன் புழு நாங்க அரை மணி நேரத்துல முடிஞ்சு போச்சுன்னு கேட்டதுக்கு உங்க அப்பா மகன் சண்டையில் காழ்ப்புணர்வுல பேசாதீங்கிறாரு. அவங்க யார் கூட சண்டை போட்டா உங்களுக்கு என்ன சார் வந்துச்சு? எதிர்கட்சியானுக்கு கேள்வி கேட்கணும் உங்க கடமை, பதில் சொல்ல உங்க கடமை சார். பதில் சொல்லுங்க சார். நீங்க ஓப்பனா பதில் சொல்ல உங்களால முடியாம மாற்று கருத்து முன்வைக்கிற தனிப்பட்ட தகுதி நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இதே இப்போ எடப்பாடி கே பழனிசாமி கேட்டாரு, ஏங்க வெளிநாட்டு முதலீடு பண்றீங்களே வெள்ளை அறிக்கையை கொடுங்கன்னு கேட்டாரு. என்ன தப்பு இருக்கு? நீங்க ஒரு மெச்சூர்டான ஒரு மினிஸ்டரா இருந்தீங்கன்னா, ஒரு குழந்தைத்தனமான மினிஸ்டரா நீங்க இருக்கிறீங்க நிறுவிக்கிட்டே இருந்தீங்க. அப்ப காமிச்சாரு ஒரு A4 ஷீட்டை காமிச்சு, இதாங்க வெள்ளை அறிக்கை. இப்ப உங்களை யாரும் எழுதிட்டாங்களா இல்லையா? ஊடகங்கள் புழுகு ராஜா எழுதுறாங்களா இல்லையா? அப்போ இவர்களை போன்ற நபர்கள் இருப்பதன் காரணமாக வெளிப்படையா நமக்கு வர செய்தி என்ன தெரியுமா சார்? எப்படி கர்நாடகால 40% கவர்மெண்ட்னு ஒண்ணு இருந்து அதை மக்கள் அகற்றினாங்களோ, இன்னைக்கு அப்படி சூழல் இருக்கு சார் Tamil Nadu ல. எந்த செக்டர் எடுத்தாலும் உங்களுக்கு கமிஷன் போகணும். கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், நாஞ்சில் சம்பத் வந்து 100% உண்மை. அவர் திமுக இருக்கும்போது அதிமுக சொன்னாரு, அதிமுக இருக்கும்போது திமுக சொன்னாரு, ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு தான் இருக்கு. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மூணு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்க சொல்லக்கூடிய கூகுளுடைய எப்படி எங்க இங்க வரப்போகுது? எனக்கு ரெண்டு பார்வை இருக்கு. இந்த கூகுள் ஏ ஹப் வர்றதுனால என்ன நடக்க போகுது, அது தமிழகத்துல எப்படிப்பட்ட மாற்றங்களை உருவாக்கும், சூழல் சார்ந்த இருக்கிற பிரச்சனை என்னங்கிறது தனி. ஆனால் இவர்களால் எதையுமே அது போன்ற பெரு நிறுவனங்களை கொண்டு வர முடியல, பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியல அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதுல ஒரு காரணம் இவருடைய நிர்வாகத்திறனற்ற செயல்பாடு.
நிர்வாகத்திறனற்ற செயல்பாடுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் மழைநீர். மழை காலத்துல நீங்க பண்ற வேலை தான். எப்ப பார்த்தாலும் மீட்பு நடவடிக்கை எடுக்கிறீங்களே, எப்பதான் சார் நீங்க மீள போறீங்க அதுல இருந்து? வேளச்சேரி, ராம்நகர் மூழ்கதான் போகுது, மடிப்பாக்கம், கோயிலம்பாக்கம், கீழ்கட்டல மூழ்கதான் போகுது. நீங்க வேணா பாருங்களேன், இன்னைக்கு காலையில நான் வரேன் கிளம்பி அந்த சாலையில உண்மையிலேயே சொல்றேன், ஒரு 10 மாத கர்ப்பிணி ஒரு தானியில ஒரு மகிழுந்துல போனாங்கன்னா அங்கேயே குழந்தை பெற்றுருவாங்க. உண்மையிலேயே இப்படி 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 இப்படின்னு அவ்வளவு தார் ரோட போட்டு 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 ரோட நாசமாக்கி, மக்கள் வரி பணத்தெல்லாம் நாசமாக்கி, கவுன்சிலர் கூட்டா கொள்ளையடிச்சு, எப்படி மதுரை மாநகராட்சியில ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்குது, டிப் ஆஃப் the iceberg 200 கோடிங்கிறது. சென்னை மாநகராட்சியில ஊழல் பண்ணிருப்பான், விசாரிக்கணும். கோவை மாநகராட்சி ஊழல் பண்ணிருப்பான், விசாரிக்கணும். இப்ப எல்லா மாநகராட்சி விசாரிச்சுங்க, அதான் 1000 கோடி ஊழல் பண்ணிருப்பான். இதுல ஒரு இடத்துல சாலையை ஒழுங்கா அவங்களால போட முடியல, சாலை வசதியை நேர்த்தியா கொடுக்க முடியல, தண்ணி வசதி நேர்த்தியா கொடுக்க முடியல, மழைநீர் வடிகால் பணிகளை செவ்வனே செய்ய முடியல உங்களாலனா நீங்க எதுக்கு வேலை பாக்குறீங்க? இப்போ இதுலயே இந்த வேஸ்டேஜ் எல்லாம் உங்களுக்கு எப்படி அகற்றுறதுன்னு தெரியல. தீபாவளி இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் நல்லா போட்டிருக்காங்க, எவ்வளவு தூரம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க. மேன் உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு வந்து ஆள் பலமே இல்லைங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமா சொல்ல நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க. அப்போ நீங்க விசாரிச்சு மக்கள்கிட்ட போய் கருத்து கணிப்பு கேட்டு பாருங்க, Spectrum Tamil போய் கேட்டு பாருங்க, மக்கள் சொல்லுவாங்க ஒரு வேலையும் ஆகல சாருன்னுவான். ஏங்க போன ஆண்டே வேலை நடக்கலைங்க முழுமையா. என்ன சொன்னாங்கன்னா, வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சது, சோ வெள்ளம் வந்துச்சுன்னாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா சிக்கிக்க போறாங்க. இப்ப வேலை நடந்து முடிஞ்சிருச்சு இல்ல, எல்லா வேலையும் முடிஞ்சுல, இவங்க சொல்றபடி பார்த்தா இப்ப மழை பெய்யணும், தண்ணி நிக்க கூடாது. அப்படி நின்னுச்சுன்னா இவங்க வேலை பார்க்கணும்னு அர்த்தம். ஆனா இவங்க அதுக்கும் வேற ஒண்ணு உருட்டுவாங்க. இவங்க எல்லாம் சொல்றாங்க அந்த உருட்டு கடை அல்வானது ஒரு ட்ரெண்ட் பண்ணாம அவங்க உருட்டுவாங்க. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி மேக வெடிப்பின் காரணமாக அதீத மழை பொழிந்தது. அதீத மழை பொழிவு இதுவரை தமிழகம் சந்தித்ததே கிடையாது. அதன் காரணமாக இப்படி அப்படி
அதாவது 1942க்கு அப்புறம் இப்பதான் மழை பெஞ்சிருக்கு.
இப்பதான் வருது
அது ஒரு டேட்டா எடுத்து காட்டுவாங்க, 100 வருடங்கள் இல்லாத மழை.
இப்படின்னு தொடர்ச்சியா வந்து புள்ளி விவர புலியாக இவர்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம் சில பேர் மாறி அப்படியே நாங்க தான் வச்சது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா மக்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்க. மக்கள் இன்னைக்கு ஏங்க வந்து கீழே இருக்கிறதெல்லாம் தூக்கி போய் மேல போய் உட்கார்றான், அவனுக்கு தெரிஞ்சிருச்சுங்க இவெல்லாம் காப்பாற்ற மாட்டான், இவங்களால முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏங்க மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாகுது சென்னை போன்ற மாநகரம்னா நீங்க என்ன வேலை திட்டம் வச்சிருக்கிறீங்க, என்ன வேலை பார்த்துருக்கீங்க இது வரைக்கும் அதை மாற்றுவதற்காக, அல்லது மாற்று திட்டம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? ஒரு விஷனரி பிளான் இருக்கா உங்கள்கிட்ட? சொத்து உரிமை தெரியுது இல்ல, எல்லாத்துக்கும் வரி உயர்த்தி காசு வாங்க தெரியுது இல்ல, என்ன ரிப்ளை பண்ணீங்க நீங்க? அப்ப அது இல்லை இந்த அரசாங்கத்துக்கிட்ட. அதுக்கு காரணம் நிர்வாகத்திறனற்ற செயலற்ற ஆட்சி முறை. அது இருக்கிற வரைக்கும் திருத்தவே முடியாது.
நெல் கொள்முதல் வருடா வருடம் பாதிக்கப்படக்கூடியது அந்த நெல் பயிரிடக்கூடிய விவசாயிகள் தான். மழையில நனைஞ்சு வீணா போறது, முளப்பு கட்டி வீணா போறது, ஈரப்பதம் அதிகமாகிறது, 20 நாள் 25 நாள் ஆனாலும் நெல் கொள்முதல் பண்ணாம அப்படியே வச்சு மழையில நனையிறது. அதுக்கு ஒரு ஷெட்டு போட்டு எவ்வளவு நெல் வந்தாலும் சேமிக்கக்கூடிய அளவுக்கு அல்லது பாதுகாப்பா வைக்கக்கூடிய அளவுக்கான தார்பாய் வசதிகளை செய்யாம வருஷா வருஷம் அப்படின்றது நெல் அப்படின்றது பயிரிட்டு, அதாவது அடமானம் வச்சு பயிரிட்ட நெல் அந்த மணிகளை காசு பண்ண முடியாம வேஸ்டா போகுது. இந்த முறையும் நிறைய வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் களத்துக்கே போயிட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே இந்த தடவை அதுதான் நடந்திருக்கா?
இந்த விவகாரத்துல நம்ம வந்து ரெண்டு உண்மையை வந்து உடைச்சு பேசி ஆகணும். ஒன்று, விவசாயத்தை, இந்த உழவு தொழிலை இந்த திமுக அரசு அமைந்த பிறகு இவர்கள் திட்டமிட்டு அழித்து வருகிறார்கள், குழி தோண்டி புதைத்து வருகிறார்கள்ங்கிறத முதல் உண்மை. நம்ம அந்த முதல் உண்மையை பேசணும். இரண்டாவது, எதிர்க்கட்சி தலைவராக இதில் அவர் அரசியல் பண்றாருன்னு எல்லாருமே சொன்னாலுமே கூட அதை திமுக பண்ணாம விட்டுருச்சு. ஸோ அவர் ஸ்பாட்டுக்கு போறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு மனமார்ந்த பாராட்டுகள். 2016-17 காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய அக்ரிகல்ச்சரல் குரோத், விவசாயத்துடைய வளர்ச்சி, ஒருங்கிணைந்த வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. காப் இருக்கு, அப்புறம் வந்து கால்நடைகள் இருக்கு, இதெல்லாமே சேர்த்து தான் வந்து அலைடு செக்டர் அண்ட் அக்ரிகல்ச்சர்னு சேர்த்து சொல்லுவாங்க. இது நெகட்டிவ் குரோத்ல 2016-17 இருந்துச்சு. அதற்கு அவங்களுடைய பட்ஜெட்ல அவங்க ரீசன் சொன்னது என்ன அப்படின்னா, தொடர்ச்சியான டிராட், வறட்சி ஏற்பட்டுச்சு, அதற்கடுத்த புயல்கள் இதெல்லாம் வந்து காரணமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. 16-17க்கு அப்புறம் தமிழ்நாட்டினுடைய விவசாயத்துறை வரலாற்றுல கடந்த 8 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு 2024-25 -0.09 அளவுக்கு நெகட்டிவ் குரோத்துல தமிழ்நாட்டினுடைய விவசாயத்துறை போய்கிட்டு இருக்கு சார். நெகட்டிவ் குரோத்துல போய்கிட்டு இருக்கு. இப்ப நெகட்டிவ் குரோத்துக்கு நீங்க என்ன வழிவகைகளை, மாற்று திட்டங்களை முன் வச்சிருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா ஜீரோ. இன்னைக்கு ஏன் சார் ஸ்பாட்டுக்கு வந்து திமுக காரங்க யாரும் போல?
ஆனா மத்திய அரசை பத்தி குற்றம் சொல்லுவாங்க, மினிமம் சேல்ஸ் பிரைஸ பண்ணாங்களா, விவசாயிகள் சாகுறாங்க, அதுக்கான நடவடிக்கை எடுத்தீங்களா, மத்திய அரசு ஒண்ணுமே எடுக்கல, ஒன்றிய அரசு பாஜக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கிறது, நிறைய பேர் சாகுறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு அங்க வைக்கிறாங்க.
நீங்க என்ன, நீங்க வஞ்சிக்கிறீங்களா இல்ல கொஞ்சுறீங்களா? எப்படி ஆட்சிக்கு வந்த உடனே விவசாயத்துக்கெல்லாம் போராடினாங்கன்னு சொல்லி குண்டா சொல்றது, அது வந்து கொஞ்சுறதா வஞ்சிக்கிறதா?
பட்ஜெட் தனியா போடுறாங்க, பட்ஜெட் தனியா போடுறாங்க. அது ஒரு பெரிய விஷன், ஒரு பெரிய விஷன் இல்லையா அது?
அவங்களுக்கு தனியா போட்டுக்கிறாங்க சார். சார் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா தனி பட்ஜெட்னா விவசாயத்துறைக்கு இல்ல, அந்த மந்திரிக்கு தனியா ஒரு பட்ஜெட் போட்டுக்கிறாரு, அவ்வளவுதான். நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அவர் தனியா ஒரு பட்ஜெட் போட்டு அதை கணக்கு பார்த்து வச்சுக்கிறாரு. ஏங்க இந்த ஆட்சிக்கு வந்த உடனே சிப்காட் அமைக்காதீங்க, இவ்வளவு பச்சை பசேல்னு இருக்குது செய்யாறுல, எதுங்க சிப்காட் அமைக்குன்னு எதிர்த்து போறான் அருள் ஆறுமுகத்துக்கு மேல உள்பட 6 பேர் மேல குண்ட சட்டத்தை போடுதானே இந்த அரசாங்கம். திமுக திராவிட மாடல் ஆட்சியின் கரும் புள்ளிங்க அது. விவசாயிகள் மேல குண்ட சட்டத்தை போட்ட ஒரு அரசாங்கத்தை நீங்க பார்த்திருப்பீங்களாங்க? அப்புறம் மக்கள்ல அழுத்தம் கொடுத்ததன் பேர்ல வந்து தடுக்கிறாங்க. அது ரவுடிகள் மேல, பொறுக்கிகள் மேல, சமூக விரோதிகள் மேல, கஞ்சா குடிக்கு மேல, போதை வைக்கிறவன் மேல போடப்பட வேண்டிய குண்டாச ஒரு விவசாயிகள் மேல 6 பேர் மேல போட்டீங்க நீங்க, உங்களை மறக்க முடியுமா நானு? அப்ப அந்த வழி வந்த திராவிட மாடல் அரசு விவசாயிகளுக்கு வேற என்ன பண்ணும்? இதான் பண்ணும். என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? நெல் கொள்முதலுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு மூட்டையை நீங்க வந்து எடுக்கிறீங்கன்னு சட்டமன்றத்துல கேள்வி கேட்டா உணவுத்துறை அமைச்சர் பேசுறாரு, விவசாயத்துறை அமைச்சர் பேசுறாரு, ஆளுக்கு ஒருத்தர் 1500 2000ங்கிறாங்க. போய் இன்னைக்கு எடப்பாடி போய் கிரவுண்ட்ல போய் கேட்கறாரு, 800 மூட்டை எடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு பெண்மணி, ஒரு வயதான பெண்மணி அழுது புலம்புறான் எதிர்கட்சி தலைவர்கிட்ட. எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்களை பொறுத்த வரைக்கும் தன் வலியின் போது, வேதனையின் போது, துன்பத்தின் போது, இடுக்கண் வரும்போது எவன் வந்து நிக்கிறானோ அவனை தான் மக்கள் புரிஞ்சுப்பான். இப்ப நமக்காக வந்தா இருப்பான். என்ன கே நேரு போயிருக்கணுமா வேணாமா? டெல்டா துறை அமைச்சர் உங்க கட்சிக்காரன் யாரா இப்ப நின்றுக்கணுமா வேணாமா? ஏன் ஒருத்தரும் போல? ஏன்னா போனீங்கன்னா மக்கள் கொந்தளிப்புல இருக்கான், வெறுப்புல இருக்கான். 10 நாளா ஒட்டு மொத்த நெல்லையும் அறுவடை பண்ணி மூட்டை மூட்டையை அடுக்கி வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கானே, ஏன் உங்களுக்கு கொள்முதல் பண்ண உங்களுக்கு என்ன வலிக்குது? கேட்டா லாரி இல்ல, எங்களுக்கு இடம் இல்ல. இடம் இல்லைன்னா எத்தனை நாளா என்ன கிழிச்சிங்க? அறுவடை காலம் வந்துருச்சு, இந்த முறை மழை நல்லா பெஞ்சிருக்குது, கண்டிப்பா நமக்கு வந்து சாகுபடி அதிகமா இருக்கும்னு கணிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குதா, எனக்கு இருக்குதா, அமைச்சருக்கு இருக்குதா? அப்ப அந்த கடமை தவறிய அமைச்சரின் கீழே செயல்படக்கூடிய அதிகாரிகள் என்னத்தை வேலை கிழிச்சுக்கிட்டு இருக்கான்? அதிகாரி கீழே இருக்கிற மத்த ஆள் என்ன வேலை கிழிச்சுக்கிட்டு இருக்கான்? நெல் கொள்முதல் அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டு வேலை பார்க்கறான். அதுக்கு ஏன்னா நீங்க தடுப்பு நடவடிக்கை எடுத்தீங்க? ஏன்னா அவன் லஞ்சம் கொடுத்தா வேலைக்கே வரான். நெல் கொள்முதல் பண்ற இப்ப நான் வச்சுக்கோங்க, நீங்க ஒரு விவசாயினா உடனே காசு வாங்குறேன், கமிஷன் வாங்குறேன். எதுக்கு? உங்க நெல் என்கிட்ட கொடுக்கறதுக்கு, மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு கமிஷன் வாங்குறேன். ஏன்னா நான் துட்டு வாங்கிட்டு இங்க இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்.
மூட்டைக்கு 30.
இப்போ இந்த மாதிரி கேவலங்களை அவலங்களை தடுத்து நிப்பாட்ட வக்கற்ற அரசாங்கம் இந்த அரசாங்கம் மாறி போய் நின்னதற்கு விளைவாகத்தான் இன்னைக்கு இவ்வளவு விவசாயிகள் கண்ணீர்ல இந்த அரசாங்கம் வந்து தன்னுடைய முகத்திரை கீழ் தொங்குகிறது சார். 40% கூட கொள்முதல் பண்ணி அன்புமணி ராமதாஸ் அறிக்கை விட்டுருக்காரு பாத்தீங்களா? 40% கூட நடக்கல.
இன்னும் 60% பண்ணணும்.
நீங்க அடிப்படை ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இவங்க திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா விவசாயத்தை விட்டு மக்கள் வெளியேறணும், விவசாயம் Tamil நடக்கக்கூடாது, எல்லாரும் கார்பரேட் முதலாளி கிட்ட அடிமையா வேலை செய்யணும், கைக்கூலியா இருக்கணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். திராவிட மாடலுங்கிறது ஒண்ணும் இல்லை, அது ஒரு corporate model. Modi model is equal to Dravida model, அவ்வளவுதான். அவங்க வேற பேர்ல பண்ண அவங்க வேற பேர் பண்ணுவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். நீ உண்மையிலேயே நீங்க வந்து விவசாயிகளுக்கு வந்து நேர்மையா நிக்கிறீங்க, கூட நிக்கிறீங்கன்னா நீங்க விவசாயம் முதல்ல உணரணும். அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாயி, ஸோ அவருக்கு தெரியுது, விஷயம் தெரியுது, என்ன பண்ணணும், இடுபொருள்லாம் என்ன, விளைபொருள்லாம் என்னன்னு தெரியும். ஐயா மு க ஸ்டாலினுக்கு தெரியாது, அன்புமணிக்கு தெரியும், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவங்களுக்கு டிஆர் ராஜாவுக்கு தெரியாது. இப்ப என்ன ரொம்ப சிம்பிள் சார், நீங்க எவ்வளவு ரொம்பலாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஒரு விவசாயிங்கிறவன் மண்ணை இறங்கணும், நாத்து நடணும், களை பறிக்கணும், சேத்துல காலை வைக்கணும், அப்பதான் சோத்துல கை வைக்க முடியும்னு சொல்லணும். நீங்க வயல்வெளிக்குள்ளேயே கான்கிரீட்டை போட்டு அதுல ஷூ போட்டு நடந்த பெருமகன் தானே, உங்களுக்கு எப்படி விவசாயத்தை பத்தி தெரியும் நான் நினைக்கிறது? பதநீர் குடிச்சிட்டு என்னம்மா சக்கரை போட்டீங்களா இனிப்பா இருக்குன்னு கேட்டவர் தானேங்க நீங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும் விவசாயத்தை பத்தி நான் நம்புறது? அப்ப அடிப்படையில இவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எப்படி துட்டு பார்க்கலாம், காசு அடிக்கலாம், கொள்ளை அடிக்கலாம், இந்த மனநிலை இயங்கிக்கிட்டு இருக்கிறதன் விளைவாகத்தான், இயங்குறதன் விளைவாகத்தான் இன்னைக்கு விவசாயிகள் கண்ணீரை வந்து ரோட்ல வந்து சிந்துறான். 4 விவசாயிகள் செத்து போனாங்க. 4 விவசாயிகள் செத்து போனாங்க. எப்ப விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஈட்டாக செத்து போனாங்களே, அந்த பெண்களுக்கு நீங்க என்ன கொடுத்தீங்க? 5 லட்ச ரூபா கொடுத்தீங்க. கள்ளச்சாராயம் அருந்தி திமுகவினுடைய லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அதுல சம்பந்தப்பட்டவங்கன்னு தெரிந்தும் கூட அந்த கள்ளச்சாராயம் இருந்து மரணம் அடைஞ்சவங்களை 10 லட்ச ரூபா கொடுத்த ஓகே, அவன் மது அடிக்ட் ஆயிட்டா, நீ திருட்டுத்தனமா கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிற, 66 உயிரை பலி கொடுத்து இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய உச்சாணி கொம்பு சாதனம் அதுதான் கள்ளச்சாராய சாவு. அவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க. ஒரு நடிகரை ஒரு கட்சி ஆரம்பிச்சார், ஒரு தலைவரை பார்க்கறதுக்காக போனாங்க, ரெண்டுமே கலந்து போனாங்க. அதுல ஒரு 48 பேர் செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க. சரி ரைட் கொடுத்தீங்க, ரைட்டு. விவசாயம் 20 லட்ச ரூபா கொடுங்க, 25 lakhs கொடுங்க. அன்புமணி தானே கேட்டாரு, 25 lakhs கொடு, அவங்க வீட்டுக்கு ஒரு அரசு வேலை கொடு, உனக்கு சோறு போட்டவங்கயா. உங்க ஆட்சி நல்லா இருக்கணும்னா அங்க இருக்கிற நெல்மணிகள் மக்கள்கிட்ட போய் சேரணும்யா. என்ன விவகாரம்னா இவங்க துட்டு பார்க்கணும், காசு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நெல்லெல்லாம் ஈரமா போனா என்ன, ஈரப்பதம் இருந்தா என்ன, அது அழிஞ்சு போனா என்ன, அப்படியே கொண்டு வா. ஏன்னா உங்களுக்கு காஞ்சு போயிருந்தா ஒரு ரேட்டு, ஈரமா இருந்தா ஒரு ரேட்டு உங்களுக்கு தெரியும். அப்ப ஈரமா இருந்தா கம்மி ரேட்டுக்கு எடுப்பேன் போ, உனக்கு வேற வழி இல்லை, நீ கொடுத்துதான் ஆகணும் டிமாண்டு அப்படின்னு சொல்லி விவசாயிகளை சுரண்டக்கூடிய ஒரு மோசடித்தனமான முதலாளித்துவ ஆட்சியை இந்த தமிழகம் பார்த்து கொண்டு வருகிறது. இது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கண்டதே கிடையாது சார். இவங்களுக்கு விவசாயத்துறை மேலேயே அக்கறை கிடையாது, விவசாயிகள் மேலேயே அக்கறை கிடையாதுங்கிறது வெளிப்படையா தெரியுது.
துறைகள், தமிழக அரசனுடைய செயல்பாடு இந்த மாதிரி இருக்கிற நிலையில இன்னைக்கு பத்திரிகை செய்தியாக தமிழக அரசனுடைய உளவுத்துறை தமிழக அரசு கிட்ட கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்,
தமிழக உளவுத்துறை அரசுகிட்ட கொடுக்குது.
ஆமா, தவெக தனித்து நின்னால் திமுகவுக்கு பாதகம், அதுவே என்டிஏ கூட்டணியில சேருது அப்படின்னா திமுகவுக்கு பிளஸ் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை உளவுத்துறை கொடுக்குது.
சரி,
இந்த உளவுத்துறை தகவலை எப்படி பத்திரிகை செய்தி ஆச்சு? அப்ப உளவுத்துறை அவ்வளவுதான் ஸ்ட்ரென்த்தா? உளவுத்துறை தகவலை வெளியில லீக் ஆகிற அளவுக்கு தான் கட்டுக்கோப்பா அரசுக்கு கொண்டு போய் இந்த விஷயத்தை சேர்க்கிறாங்களா? ஒரு கேள்வி. இது உண்மையிலேயே உளவுத்துறை தகவலா அல்லது திமுக செட் பண்ணக்கூடிய நேரட்டிவா?
நீங்க ரெண்டாவதா சொன்னதுதான், அதுல உங்களுக்கு பெரிய சந்தேகம் வேண்டி கிடக்குது. இன்னொன்னு, இது உளவுத்துறை தான் கொடுத்த தகவலா இருந்தா உளவுத்துறை கூட கொடுத்துருக்கலாம். ஆனா எதுக்கு கொடுத்தாங்க, யாரு கொடுத்தாங்கன்னு தான். நீங்க என்ன சொன்னீங்க? உளவுத்துறை அரசாங்கத்துக்கு கொடுத்துருங்க. உளவுத்துறை அரசாங்கத்துக்கு தான் சொல்லல, திமுகவுக்கும் கொடுக்கல.
திமுக கொடுத்துருக்கா?
உளவுத்துறை செய்தி சொல்றது யாருக்கு செய்தி சொல்றது? எதிர்கட்சிக்கு செய்தி சொல்லுது. எடப்பாடி கே பழனிசாமிக்கும் vijay போன்ற பெருமக்களும் செய்தி சொல்றாங்க. இந்த பாரு, சேர்ந்துராத, ஒன்னும் ஆயிடாத, நீ சேர்ந்துட்டன்னா உங்க அதெல்லாம் முடிஞ்சிடும், நாங்க திருப்பி ஆட்சிக்கு வந்துடும், ஸோ தனியாவே நில்லு.
ஓ,
இப்ப அவங்க கொடுக்குற நெரேட்டிவ் அது. இப்ப அதுக்கு vijay பலியாகிறாரா பலியாக மாட்டாராங்கிறத காலம் பதில் சொல்லும். இவங்க வச்சா அவங்க தோப்பாங்களா ஜெயிப்பாங்களா யாருக்குமே எனக்கும் தெரியாது சார். நானும் ஓப்பனா சொல்றேன், vijay இங்க வந்துட்டாருன்னா முடிஞ்சு திமுக சொல்ல நான் சொல்லல,
அது ஓகே. ஆனா இஸ்லாமியருடைய வாக்கு என்டிஏக்கு தவெக போச்சுன்னா கிடைக்காது அப்படின்றது உள்ளபடியே அந்த அளவுக்கு தான் இஸ்லாமியர்கள் இருக்காங்களா?
இல்ல. அதாவது இன்னைய காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் டயலமாவும் ஆயிருக்கிறாங்க சார். என்ன அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு வேற வழியே இல்லை, நமக்கு திமுக தான் அப்படின்னு அவங்க 2019 இருந்தாங்க, 21லயும் இருந்தாங்க, 24ல கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க. ஆனாலும் திமுக தான் ஜெயிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கால இடைவெளி ரொம்ப குறைவா இருந்துச்சு, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இல்லை. அப்ப இன்னைக்கு சூழல் கொஞ்சம் மாறி இருக்கு. கடந்த 6 வருஷத்துல என்ன சூழல் மாறி இருக்குன்னா, திமுக மேல ஒரு வெறுப்பு இருக்கு, ஒரு அதிருப்தி இருக்குது. என்ன சொல்றது, ஃபார் எக்ஸாம்பிள் கோபம் இருக்கு.
கோபம் இருக்கா?
என்னன்னா, நீங்க நிறைய சொன்னீங்க, ஏன் எங்களுக்கு செய்யல? இஸ்லாமியர்களுக்கு இவங்க இந்த மெக்கா மெதினாவா அதுக்கெல்லாம் போறதுக்கு அந்த உதவி செய்யறது, அப்புறம் அவங்க வந்து இந்த மசூதிகள்ல வந்து இது கஞ்சி கொடுப்பாங்க பாத்தீங்களா, அதை கொடுக்கறதுக்கு அரிசியை வழங்குறது, இதை தாண்டி இஸ்லாமியர்கள் செஞ்ச ஒரே ஒரு நல்ல நன்மை சொல்லுங்க, ஒரு நன்மை சொல்லுங்க. இவங்க நல்லா விடுதலை பண்ணீங்கன்னா தமிழகத்துல கலவர வெடிக்கும்னு அபிடவிட் போட்ட அரசாங்கம் சார் இந்த அரசாங்கம். இல்லைன்னு மறுக்க முடியுமா அவங்களால? ஆதாரத்தோட நான் வச்சிருக்கேன். இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா தமிழகத்துல கலவரம் வெடிக்கும்னு போட்டாங்க. அப்புறம் இப்போ அவங்க கமிஷன் போட்டாங்க, அது இப்போ ஆளுநர்கிட்ட பெண்டிங்ல இருக்கு, அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. கேட்டா ஆளுநர் தாங்க பண்ணலங்கிறாங்க. என்ன அழுத்தம் கொடுத்தீங்க? இந்த RSS ஆளுநர் RN Ravi இஸ்லாமிய சிறைவாச விடுதலைக்கு எதிராக இருக்கிறார், இவரை அம்பலப்படுத்துவது Tamil Nadu டின் ஒவ்வொரு தமிழனின் கடமைன்னு பேசுங்க பார்ப்போம். அப்ப நீங்க உண்மையிலேயே bjp எதிர்க்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்ப நீங்க bjp உண்மை எதிர்க்கல அப்படிங்கிறதுக்கான ஒரே உதாரணம் இதுதானே. எதிர்த்தீங்கன்னா பேசுங்க. RN Ravi அவர்களே கையெழுத்து போடுங்கன்னு சொல்லுங்க. எப்படி சித்த மருத்துவ மசோதா அதுக்கு எதிராக அவர் பண்றாரோ அதை நான் ஏற்கல, ஆளுநர் எதிராகத்தான் நம்ம இருக்கு, நான் இருக்கிறேன், அப்ப உடன்பாடு கிடையாது. அப்ப அதுக்கும் அதுலயே அதே மாதிரி இருங்க. சரி, நீங்க இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த பிரதிநிதித்துவம் என்ன? உங்களை ஆதரிக்க கூட என்ன பேசுறாங்க? ஏங்க இஸ்லாமியருக்கு ஆதரவு இஸ்லாமியர் தான் போய் பேசணுமாங்க? ஏன் ஒரு ராம் போய் பேசட்டும், ஒரு அருள் போய் பேசட்டுங்க, இஸ்லாம் அப்துல்லா தான் போய் பேசணுமான்னு கேக்குறாங்க. இதுதான் அவங்களோட மனநிலையா இருக்கு.
எந்த கேள்விக்குமே அந்த கேள்விக்கான பதில் வராது.
கவராது.
அவங்க யோக்கியமா என்ன யோக்கியமான்னு கேக்குறீங்க, அவங்க செஞ்சது சரியா என்னை சரியான்னு கேக்குறீங்க. இப்படிதான் திமுக கிட்ட இருந்து பதில் வரும்.
அப்ப என்னன்னா, இன்னைக்கு வந்து இஸ்லாமிய சமூக மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இருக்குதுங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்களுக்கு வந்து ஒரு போதாம இருக்குது. ஆனால் ஒண்ணு சொல்றேன், அவங்க வந்து bjp க்கு எதிராக தான் அந்த மனநிலை தான் இருக்கிறாங்க, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அவற்றையும் தாண்டி நமக்கு இன்னைக்கு Tamil Nadu க்குள்ள bjp ரெசிஸ்ட் பண்ணுவாங்க, எடப்பாடியால் ரெசிஸ்ட் பண்ண முடியும், vijay க்கு ஓட்டு போட்டாலும் Tamil Nadu க்குள்ள பாஜகவால தங்களுடைய கரங்களை வலுப்படுத்த முடியாது அப்படின்னு நம்பக்கூடிய இஸ்லாமியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வாக்குகள் வேணா வரலாம்.
இந்த கருத்தை அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டா கூட, அதாவது சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களே எடுத்துக்கோங்களேன், மொத்தமா வாக்குகள் bjp AIADMK கூட்டணிக்கு இல்லைன்னா கூட பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களே வாக்களிச்சாலே போதுமே வெற்றி அப்படின்றத ஒரு கூற்று இங்க அதுலயே இல்லை தானே. அப்ப பெரும்பான்மை இந்துக்களே யார் பக்கம் அப்படிங்கறது தானே வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுது.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா சார், இப்போ அரித்மெட்டிக் தான் அவங்க கால்குலேட் பண்றாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா கெமிஸ்ட்ரி ஃபைனல் ஒர்க் அவுட் ஆகும். அரித்மெட்டிக் வேற, கெமிஸ்ட்ரி வேற. அரித்மெட்டிக் படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு 15-20% வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 20 வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு ஒரு 18% இருக்குது. இது 38 வந்துருச்சு, இது 38 வந்துருச்சு. அதாவது நான் சொல்றது திமுகவோட 20, 22னா எல்லா கூட்டணியும் சேர்த்து சொல்றேன். இது அவங்களோட அரித்மெட்டிக்.
திமுக கூட்டணி
ஆமா, அவங்களோட அரித்மெட்டிக் கால்குலேஷன். இங்க அதிமுக 20 இருக்காங்க, bjp அதனுடைய மற்ற ஆட்கள்லாம் சேர்த்தீங்க, அப்புறம் பாமக சேர்க்குறீங்கன்னா அவங்க ஒரு 15 வந்துடுறாங்க. இப்போ இப்படிலாம் போச்சுன்னா மற்றவங்களாம் சேர்த்து நான் சொல்றேன், ஒட்டுமொத்தமா சேர்த்து சொல்றேன். இதனோட vijay வந்தாருன்னா அந்த ஓட்டுகள் எங்க இருந்து எடுப்பாரு?
கண்டிப்பா திமுக இருந்து கொஞ்சம் வரும்.
ஆமா வரும். அப்படி பார்க்கும்போது தான் வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் எட்ஜில் போகும், ஒரு ஃபைட் இருக்குன்றத எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இந்த உளவுத்துறை தகவலை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்று சொல்றேன், இது உளவுத்துறை வந்து ரியாக்ஷன்ஸ் எப்படின்னு பார்ப்பதற்காக போடப்பட்ட ஒரு செய்தி. ஒரு உண்மைத்தன்மையை நம்ம ரொம்ப ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. எந்த ஊடகம் வெளியிட்டாங்க, யாருக்காக வெளியிட்டாங்க, எல்லாமே பொதுமக்களுக்கு தெரியும். அப்போ அப்படி கசிய விடப்பட்ட செய்தியாக தான் நான் இதை பார்க்கறேன். மற்றபடி இதுக்குள்ள டீப்பா அனலைஸ் பண்ற அளவுக்கு இன்னும் நம்மள்ட்ட கொஞ்சம் தரவுகள் தேவைப்படுது. மேபி இன் ஃபியூச்சர் நம்ம அதை பத்தி பேசலாம்.
மிக்க நன்றி அருள், தகவல்களுக்கு நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓடு. நன்றி நேயர்களே.